துளிகள் இணைந்து இங்கே பெருநதியாய் நடக்கின்றதே. நெறிக்கட்ட ஆட்சி நெடுந்துயர் போக்கி சரித்திரம் படைக்கிறதே, புது சரித்திரம் படைக்கிறதே. ஏ விடியல் ஆட்சி விஷமாய் போச்சே, வெறுத்து போய் என் காலம் போச்சே. கொடுப்பதை சொல்லி எடுத்தது போதும், கொடுப்பதற்கென்ன இனி எடுப்பதற்கென்ன? அடிமை அரசியல் வேண்டாம், குடும்ப ஆட்சி வேண்டாம், என் மண் என் மக்கள் தாமரை ஆட்சி வேண்டுமே. என் மண் என் மக்கள் மோடி ஆட்சி வேண்டுமே, மோடி ஆட்சி வேண்டுமே. காவக்கார காக்கி சட்டை நம் கரங்கள் கோர்த்து வந்து நிக்க மறந்தோம், மன மகிழ்ந்தோம். சங்க வளர்த்த லிங்கமே, தாமரை இலை என தங்கமே, அண்ணாமலை என சிங்கமே, வா வா புயலாய் நாங்கள் எழுந்தோம் நின்றோம். ஏ விடியல் ஆட்சி விஷமாய் போச்சே, வெறுத்து போய் காலம் போச்சு, நாசமா போச்சு திமுக ஆட்சி. முந்தானத்தில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. என்னென்ன பேசுகிறாங்க? மோடி வந்து வடை சுடுறாராம். ஏப்பா அவங்க அப்பா கள்ள ட்ரெயினில் வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் மு க ஸ்டாலின் இது யாருன்னு தெரியாதா? வரலாறு இருக்கா? லொல்லு பிரசாத் சொல்றாரு, லொல்லு பிரசாத் லல்லு பிரசாத், மோடி அனாத, மோடிக்கு புள்ள இல்லைன்னு. அந்த லல்லு பிரசாத்துக்கு சவால் விட்டு இன்னைக்கு அண்ணாமலை அண்ணன் மாநிலத்தினுடைய தலைவர் ஒரு மாநாட்டிலே என் குடும்பம், நான் மோடியினுடைய குடும்பம், எங்கள் குடும்பம் மோடி குடும்பம்னு சவால் பகிரங்கமான சொன்னோம். பாரதிய ஜனதா கட்சியை நேரிட்டு உன்னால அரசியல் செய்ய முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை நீ நேரிட்டு சவாலிட்டு நீ செஞ்ச சாதனையை சொல்லி உன்னால ஓட்டு கேட்க முடியுமா? ஆனா பாரதிய ஜனதா கட்சி எண்ணற்ற சாதனைகளை சொல்லியிருக்கு. சொல்ல நேரம் இல்ல, வாயும் இல்ல. வேற ஒன்று பெரியவர்களே, தாய்மார்களே, வருகின்ற பாராளுமன்ற தேர்தலே திமுக அரசுக்கு சவுக்கடி கொடுத்து அவர்களுக்கு மரணடி கொடுக்க வேண்டும் என்பதனை இந்த கம்பம் சட்டமன்ற தொகுதி கம்பம் நகரிலே இந்த உங்கள் மத்தியிலே நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி.